Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்கள் பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகுகேது பகவான் பயிற்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடம். காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசியை நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது பா முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டமும் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே நவ கிரகங்களிலே ஏழு கிரகங்கள், ரெண்டு நிழல் கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல கிட்டத்தட்ட வந்து பதிமூணு பதினாலு வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெ மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் துலாம் ராசிக்கு மிகவும் பிடித்த நபர். சனி பகவானுக்கு துலாம் ராசினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் இதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானை சனி பகவானுக்கு பிடிக்கும். அதே போல சனி பகவான் துலாம் ராசியில் தான் உச்சம் பெறுகிறார். எப்பயுமே நமக்கு பிடிச்ச இட வீட்டில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆளுமையை செலுத்துவோம், ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம். அதே மாதிரி தான் துலாம் ராசினியர்களுக்கு துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் அடைகிறார். துலாம் ராசிக்கு சனி பகவான் எத்தனாம் ஆதிபத்தியம் பெறுகிறார் என்று பார்த்தால் நான்காம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியம் பெறுகிறார் என்று பார்க்கிறோம். சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் கும்ப ராசியில் அமர்ந்திருந்தார். இப்ப கும்ப ராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதிக்கு மேல் சனி பெயர்ச்சியின் மூலமாக மீன ராசியை கடக்கிறார். அப்போ மீன ராசியில் சனி பகவான் போகிறதுனால உங்களுக்கு என்ன சனி பகவானாக பேர் வருகிறது என்றால், ஆறாம் இடத்து சனி பகவான் ரோக சனியாக செல்கிறார். இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல போவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தடைகள்லாம் விலகப் போகிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் தடைகளை விலக்கி வெற்றி காண போகிறீர்கள் என்று பார்ப்போம். கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலமாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் ஒரு குடும்பத்தில் மன மகிழ்ச்சினா என்னங்கிற தன்மையில் செயல்படக்கூடிய மன அழுத்தங்கள் அதிகமாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாச்சும் இருந்திருக்கும். ரெண்டரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் போதும்டா சாமி, எனக்கு எனக்கான ஒரு பிரச்சனை என் குடும்பத்தில் நான் குடும்பத்தோடு பேசவே இல்லை, நான் என்ன பேசினாலும் என்னை தப்புன்னு சொல்கிறாங்க, நம்ம எப்பவுமே கரெக்டாக இருப்போம் தெரிஞ்சும் நம்மளை தப்பாக நினைக்கிறாங்களே அப்படின்னு வருத்தத்துடன் நம்மளுடைய துலாம் ராசினியர்கள் பயணித்திருப்பீர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு லாபம், எதிர்பார்த்த லாபம் கண் கட்டாயமாக கடந்த ஒரு ரெண்டரை வருட காலமாக கிடைத்திருக்க வாய்ப்புகள் இல்லை. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிப்பீங்க. உங்களை மாதிரி உழைக்கிற ஒரு செயல்பாடு யாருக்குமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கடின உழைப்பாளினா நீங்கள் தான். அப்படிப்பட்ட கடின உழைப்ப உழைப்பாளியான நம்மளுடைய துலாம் ராசினியர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வரவில்லை, தொழில் செஞ்சும் லாபம் கிடைக்கவில்லை என்ற வருத்தமும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் உங்களுடைய வாழ்க்கையில் தடைகளை விலக்கி தடைகளை விலக்கி வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடுகளை சனி பகவான் தரப்போகிறார். புதிய முயற்சிகள், நீங்கள் என்ன விஷயம்லாம் முயற்சி எடுக்கணும்னு வச்சுருந்தீங்களோ அனைத்து விதமான விஷயங்களிலும் புதிய முயற்சிகள் ஈடுபட்டு அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடுகள், திருமணம் முடித்து பல நாட்களாக காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஐந்தில் சனி பகவான் உட்கார்ந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடித்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற ஏக்கத்தை கொடுத்து வந்த சனி பகவான் இப்போ ஐந்திலிருந்து ஆறுக்கு போகிறனால அந்த தடை விலகப் போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு அஞ்சில் ராகு வராரே, இப்போ அஞ்சில் ராகு வந்தால் அது புத்திர தோஷமாயிருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? உறுதியாக சொல்கிறேன், யாரெல்லாம் கல்யாணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறுக்குள்ள உறுதியாக ஆண் குழந்தை பாக்கியம் நம்மளுடைய துலாம் ராசினியர்களுக்கு ஏற்பட போகிறது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும், அல்லது முதல் குழந்தை பிறந்து கடந்த ரெண்டு மூணு வருடங்கள் ஆகிவிட்டது, இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு உறுதியாக இரண்டாவது குழந்தையும் ஆண் குழந்தையாக பிறப்பதற்கான பாக்கியம் கிடைக்கப் போகிறது. துலாம் ராசியில் உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, இது உறுதியாக பொருந்தும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கிட்டத்தட்ட உங்களுக்கு தடைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த தடைகள் விலகி சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் ராசியை பார்ப்பதை விலக்கி அவர் பன்னெண்டாம் அவர் வந்து உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான ஆறாம் இடத்துக்கு செல்வது மூலமாக உங்களுக்கு திருமண தடை முற்றிலும் விலக்கப்பட்டு விரைவில் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் தரப்போகிறார். அதே போல் ஆடம்பர வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆடம்பர வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதலில் வெற்றிகள் உண்டு. ஸோ இவ்வளோ அற்புதமான செயல்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்போ துலாம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்ட அமைப்பு கொண்ட நம்மளுடைய நேயர்களுக்கு நட்சத்திர வாயாக பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய கல்வி முறை கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு படிப்பில் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதில் சாதனை உங்களால் செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். கட்டாயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கல்வி முறையில் புதிய முறைகளில் கற்பித்து அதன் மூலமாக கல்வியின் மூலமாக உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நட்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூவி கூவி விற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஆப், அந்த ஆப், இந்த ஆப்புன்னு நிறைய ஆப் கொடுக்காங்க. அந்த ஆப்புக்குள்ளே போய் ஆப் வாங்கிடாதீங்க, அதான் உண்மை. ஃப்ரெண்டுங்கிறது என்னுடைய பொதுவான கருத்து என்னென்னா, உங்களுடைய வேலை பார்க்கும் இடங்களில் புதிய நட்பு, மேலும் உங்களுடைய உறவுகள் மூலமாக வரக்கூடிய நட்பு, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக அறிவ அறிமுகமாகிற நட்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள விஷயங்களை செயல்படுத்தும். நம்மளுடைய துலாம் ராசியில் உள்ள சித்திர நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த செயல்பாடுகள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். முதலே ஒரு பிளான் போட்டுக்கோங்க. இங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், என்ன செய்ய போகிறோம், இவங்களை பார்க்க போகிறோம், இவங்களை பார்த்து இந்த விஷயங்களை முடிக்க போகிறோம், இதை முடிச்சுட்டு இந்த டயத்தில் கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறது திட்டமிடுதல் இருந்தால் உறுதியாக பாதிப்பு கிடையாது. அதை விட்டுட்டு திட்டமிடாமல் போய் பார்த்துக்கலாம், அசால்ட்டாக செஞ்சிருவோம்ல அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துடன் ஒரு மனசில் ஒரு தற்பெருமையுடன் கிளம்பிட்டீங்கன்னா உறுதியாக சில சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. விரைய செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். அப்போ விரைய செலவுகளை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்க. ஒன்று வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எடுங்க, இல்லை வீட்டில் யாருக்காவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுங்க. ஸோ சுப செலவுகளாக எந்த அளவுக்கு மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றிக்கொள்வது மூலமாக உங்களுடைய விரைய செலவுகள் குறைக்கப்படும். அதாவது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியாச்சு, அதை நீங்கள் எப்படி நடத்தி மாற்றிக்கணுங்கிறதையும் சொல்லியாச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக துலாம் ராசியில் உள்ள சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் முதல் நான்காம் பாதம் வரை உள்ள நம்மளுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுடைய நேர்மைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முடிவெடுக்க அப்படியே சுற்றி வளைச்சு கொண்டு போய் பழட்ட பாயிண்ட் அடிச்சிருவீங்க. சுற்றி வளைத்து ஒருவனை லாக் பண்ணணும்னா உங்கள்கிட்ட கொடுத்தா அதை சுற்றி வளைத்து லாக் பண்ணுறது நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ. உங்கள் வீடே அப்படித்தான் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க வீடே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ரோட்டு மேலே இருப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவங்க வீடு ஒரு மெயின் ரோட்லேருந்து உள்ளே போய் மொதல் ஒரு கட்டு, அடுத்து ஒரு கட்டு, இந்த ரெண்டு கட்டு அல்லது ஒரு கட்டாச்சும் இருக்கும். குறைஞ்சது மூணு கட்டுக்கு மேலே கூட இருப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. கட்டடிச்சு கட்டடிச்சு திரும்பினா நம்ம வீடு வரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வீடு அமைந்திருக்கும் என்பது பொதுவான கருத்து. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு நேர்மை ரொம்ப ரொம்ப ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய தன்மையில் செயல்படுத்த போகிறது. உங்களுக்கான ஒரு செக்யூரிட்டி, பாதுகாப்பு. நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பின்னாடி ஒரு மூணு பேர் நாலு பேர் உங்களுக்கு ஒரு எஸ்கார்டு மாதிரி வரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தடைகள் விலகப் போகிறது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நம்முடைய சுவாதி நட்சத்திரக்காரர்கள் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும்.
வேலையில் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வேலையை கொஞ்சம் அதிகரித்து கொடுத்துருப்பாங்க கொடுப்பாங்க. இப்போ அதிகரித்து கொடுத்தனால உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் கூடியிருக்கதா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் சிறிது மன அழுத்தம் வரும். ஸோ அந்த நிலைகள் வரும்பொழுது முழு கவனம் செலுத்துங்க. கட்டாயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேக்சிமம் காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உறுதியாக வலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை காது மூக்குகளை பிரச்சனை வந்தால் உடனடியாக மருத்துவரை நாடுங்கள். அப்படி சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பார்த்தா வெற்றி உண்டு. அதுக்கடுத்தபடியாக குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் பாதம் முதல் மூன்றாம் பாதம் வரை உள்ள நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நட்புகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நான் இருக்கேன்டா, நண்பன் போல உண்டா, என் ஃப்ரெண்ட்ஸ் போல உண்டா அப்படி நீங்கள் சொல்லியிருப்பீங்க பார்த்தீங்களா? அதில் சில துரோகிகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையான நண்பன் உங்கள் மேல் உண்மையான பாசம் வைத்து உங்களுக்காக உயிரையும் கொடுக்க துணிந்த நண்பர்கள் உங்களுக்கென்று ஒரு ஒரு அளவுக்கு இருக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்க மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. வெளிநாடு பயண முயற்சிகளை ஏதேனும் எடுத்திருந்து அந்த வெளிநாடு பயணங்களில் முயற்சிகளில் தடைகள் இருந்திருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கட்டாயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலங்களில் சென்று சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வெளிநாடு பயணம் புதிய முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றிகள் உண்டு. நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கும்போது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. பெண்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். தாயாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது ச உங்களுடன் உள்ள நட்பாக இருந்தாலும் பெண்களுக்கு, உங்களுடன் பணிபுரியும் பெண்களுக்கு நீங்கள் மதிப்பு உறுதியாக அளிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பெண்களை தவறான எண்ணத்திலோ தவறான செயல்பாடுகளையோ பார்ப்பதையோ பேசுவதையோ நம்மளுடைய விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட காலங்களில் எப்பயுமே வச்சுக்கிடக்கூடாது. அப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய கடன் வாங்குறதாக இருந்தால் அந்த கடனின் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை கரெக்டாக செயல்படுத்துகிற அளவுக்கு அந்த பணம் வருமா, அந்த பணத்தை வச்சு நம்ம அடுத்த கட்ட நகர்வு போக முடியுமாங்கிறத ரொம்ப ரொம்ப பொறுமையாக யோசித்த பிறகு தான் கடன் வாங்க வேண்டும். அவசரப்பட்டு கடன் வாங்கிவிடக்கூடாது.
ஓகே, நம்மளுடைய துலாம் ராசினியர்களுக்கு என்னென்ன செயல்பாடுகள் ரொம்ப நல்லா இருக்க போகுது, என்னென்ன தடையெல்லாம் விலக போகுதுன்னு சொல்லி பார்த்துட்டோம். நட்சத்திர வாயிலாகவும் உங்களுக்கு பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு என்னங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்வது மூலமாக சனி பகவானுடைய எதிர்வினையான தாக்கத்திலிருந்து உறுதியாக வெற்றி பெற முடியும். அதேபோல் துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் ஒரு வெற்றிகரமான முயற்சிக்கான செயல்பாடுகளில் நல்ல நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வழிபாடுகளை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் நவ கிரகங்களில் தீர்ப்பு நாயகனான சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் நீங்கள் இருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான நல்ல விதமான செயல்பாடுகளை நவகிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்கும் என கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.